தமிழகத்தில் ஒரு மாற்று சித்தாந்தத்துடன் புதுவிதமான கருத்துக்களோடு திரு annamalai இன்று தமிழக அரசியலில் முன்னெடுத்து வளர்ந்து வருகிறார். அந்த புதுவிதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத மக்களை முட்டாளாக்கி ஐம்பது ஆண்டுகளாக முட்டாளாக்கி வந்த திராவிட கோமாளிகள் இன்று annamalai மீது சேற்றை வாரி இறைக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வழியில் சிறுத்தை குட்டி என்று சொல்லிக்கொண்டு திரிஞ்ச ஒரு பூனைக்குட்டி annamalaiயை பார்த்து அது கத்தும் குட்டி கதரும் குட்டி என்று கொக்கரித்து வருகிறார். அது கத்தும் குட்டியும் அல்ல, கதரும் குட்டியும் அல்ல, திராவிடத்தை கதற விட வந்த ஒரு சிங்கக்குட்டி, திராவிடத்தை கருவறுக்க வந்த தத்துக்குட்டி என்பது உண்மை. இந்த திராவிடம் அழியும், அது annamalaiயால் அழியும் என்பது உறுதியாகிவிட்டது. மாற்றத்தை விரும்பும் அனைவரும் திராவிடவாதிகளின் ஏமாற்றத்தை நன்கு புரிந்து கொண்டார்கள். ஆகவே annamalaiயின் பக்கம் அனைவரும், அனைத்து தமிழக மக்களும் செல்லும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது திராவிடத்திற்கு செம அடியாக இருக்கும். திருவள்ளுவர் காவியா வெள்ளையா அப்படின்னு சொல்லி இப்போ வந்து ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் திருவள்ளுவர் மனைவி பேர் வந்து வாசுகின்னு வருது. வாசுகின்ற பேர் சமஸ்கிருதமாக தமிழா? வாசுகின்ற பேர் சமஸ்கிருத பேர் தான். அதை தமிழில் சொல்லணும்னு சொன்னாக்கா நல்லாள் அல்லது நல்லம்மா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வாசுகின்ற பேர் சமஸ்கிருதத்தில் வர்றதால அந்த காலத்திலேயே வந்து சமஸ்கிருதமும் இருந்திருக்கு. அப்போ சமஸ்கிருதத்தோடு இணைஞ்சு தான் திருவள்ளுவர் இந்த ஒரு குறளை எழுதியிருக்கணும். சமஸ்கிருதம் முழுவதுமாகவே இந்து மதத்தில் இந்து மத வேதங்களை சொல்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மொழி தான். இந்து மத வேதங்களின் அடிப்படையில் தான் திருக்குறளும் அமைஞ்சிருக்கு. இந்த இந்து மத வேதங்களின் அடிப்படையில் அமைஞ்சிருக்கிற திருக்குறளை நாலு வே வேதங்களுக்கு உடைய ஒட்டுமொத்த ஒரு சப்தமாக தான் திருக்குறள் இருக்குது. திருக்குறளில் சில வார்த்தைகளை மட்டும் வச்சுக்கிட்டு இவங்க இந்த திராவிட கோஷ்டியை அவங்க தேவைக்கான வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதுகள்லாம் விட்டுட்டு இவங்க வந்து திருக்குறளுக்கு வெள்ளை சாயம் பூசுகிறாங்க. உண்மையிலேயே திருக்குறள்னு சொன்னாக்கா அது இந்து மதத்துக்கான முதல் நூல் அப்படின்னு தான் சொல்லணும். கார்த்திகை செல்வன் உதயநிதியிடம் பேட்டி எடுத்தது ஒரு ஆளுங்கட்சி மந்திரிகிட்ட பேட்டி எடுத்தது மாதிரியா இருந்துச்சு. ஏதோ கோமாவில் பத்து வருஷமாக இருந்து வந்தவன்ட்ட நல்லா விசாரித்தது மாதிரி விசாரிச்சுட்டு அதை கொண்டு வந்துட்டு நேர்காணல்னு போட்டு தமிழக மக்களை முட்டாளாக்கிய கார்த்திகை செல்வன் தான் தமிழக மக்கள் மத்தியில் மந்தி மன்னிப்பு கேட்கணும். அதை விட்டுட்டு annamalai மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி போராடுறதெல்லாம் ரொம்ப அப்பட்டமான முட்டாள்தனம்.